दिस इज द लेंथ ऑफ अप्रोक्सिमेटली अबाउट सिक्स हंड्रेड सेवन हंड्रेड मीटर ஆல் தர்ட்டி தௌசண்ட் வீக் வருஷம் this is one compள்ட் from லாட் ஆஃப் ஜென்ரல் பப்ளிக் ஆஃப்டர் தவோஷன் ஸ்டார்ட்டெட் சம் மிஸ் கிரியன்ஸ் யூஸ் த நைப் இயர் வரசுனா வர வர கொஞ்சம் வழி விடுதனா இல்லை மறக்காமலே உடலா உடங்கண்ணா அனுப்பிடுறேன் உள்ளே பார்த்தா بائڪ وائس بائڪ لانا सारी बात लेडी वेंट ओके ओके आना यार पीरियड उल्टी हो रही है सर प्लीज पीरियड उल्टी हो रही है कोई करंट करंट आ रहा है आज बात है इनमें ही नहीं है यार में सेफ कलर कर रहा हूं लास्ट तक करता हूं मैडम वी ऑल केम हैप्पीली टू द रैली वी ऑल केम हैप्पीली टू द रैली वी ब्रॉट आवर चिल्ड्रन आल्सो मोमेंट विजय हैपेंड पावर वेंट ऑफ किड मैडम

So four people here friends who are on the opposite side. சம்படி டோர் இன்ட்டு தர் ஹாண்ட் பை யூசிங் டைட் சம் மிஸ்திரியா அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு மூணு பிள்ளைங்க அடுத்த கை உடைஞ்சிச்சு என் பாப்பாவோட கிளாஸ்மெண்டுக்கு கை உடைஞ்சிச்சு அவங்க ஜிஹச் போல ஒன்லி தனியார் எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காங்க ஹேர் ஹெர் ஃப்ரெண்ட்ஸ் டாட்டர் ஹேண்டர் ஹேண்ட் ப்ரோக்கன் கை பட் ஷீ வெண்ட் ஹோம் பை டேக்கிங் ட்ரீட்மெண்ட் அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஸோ லாட் ஆஃப் பீப்பிள் வெண்ட் ஹோம் அவங்க ஜிஹெச் கோ லேவிங் போட்டு ஏன்னா எட்ட தூரத்துக்குள்ள அவங்க பக்கம் போயிட்டாங்க ஆட் ஹாப்பின் டூ தி ட்ரீ மரம் ஆப்போசிட்டில தான் மேடம் மரத்துல ஏறினாங்க இந்த சைடில் வேறு எல்லாம் கீழே விழுந்துட்டாங்க

We are aware there is a ditch. No. We are aware there is a ditch here. But we didn't have any other option. We all fell into ditch. When we are asking for help. వాలంటర్ హాన్స్ టు పీపుల్ క్రౌడ్ ఇన్ ద

அந்த கம்பி அந்த கம்பி கிழிச்சிருச்சு சைடுல அந்த காட்டுக்குள்ள உள்ள கம்பி பாதி பாதிபா சோல்டர்ல குழந்தைங்க ஏன் பயப்பட ஆரம்பிச்சிங்க எப்ப பயம் வந்துச்சு சரிங்களா எப்படின்னா எங்களோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும் எங்களுக்கு யாருமே பாதுகாப்பு ஆரம்பிச்சது இவங்க பாதுகாப்பு அன்னைக்கு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நாங்களே பாதுகாப்பு இல்லையா அவங்க கேக்குறது எப்ப இது ஆரம்பிச்சதுன்னு கேக்குறாங்க விஜய் சார் வந்து என்ட்ரியான அடுத்த ஒரே செகண்ட் தான் எங்களுக்கு எல்லாம் கனவு மாதிரி இருக்கு அடுத்த சார் பேசுனார் சார் பேசும்போது அங்க அதுக்குள்ளவே தள்ளுமல ஆயிடுச்சுங்க சார் அது வரைக்குமே ரொம்ப அமைதியா இருந்துச்சு the moment mr vijay arrived in the scene நெக்ஸ்ட் செகண்ட் கமோஷன் ஸ்டார்ட் அவங்க வந்து என்ட்ரியல் அடுத்த செகண்ட் நீங்க பவர் கட் பிளான்ட் एक्चुअली 1 அண்ட் 1/2 ஹவர்ஸ் இட் டுக் தி என்டர் கமோஷன் 1 அண்ட் 1/2 ஹவர்ஸ் தி என்டர் அம்மா கேக்குறது விஜய் அவங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் இந்த பிரச்சனை நடந்துது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் 40 நிமிஷம் எவ்வளவு நேரம் இந்த கமோஷன்ல மக்கள் இருந்தாங்க ஒரு 4 நிமிஷம் தான் அதுக்குள்ளேவே தான் இங்கே எல்லாம் மயக்கு மூட்டு விழுந்துட்டாங்க ஏன் மயக்கு மட்டு விழுந்தாங்கனு தெரியல ஏன்னா நெருக்கல் எதனால் நிற்கல ஆன்னுச்சின்னு தெரில ஆனால் லாஸ்ட் என்ட்ரில வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சம்பந்தமே நம்ம நின்றுடுச்சு அது ஆம்புலன்ஸ் நின்ற அடுத்த நிமிஷமே தள்ளுமுள்ள ஆயிருச்சு ஏன்னால் இங்கே ஆம்புலன்ஸ் எங்களுக்கு நிற்கும் போது அப்போ நாங்களாக க்ரோடாக இருதுன்னா கொஞ்சம் ஒதுங்கி எங்களை விடுறாங்கள்ல விடும் போதே எல்லாம் தள்ளுமுள்ளாக இல்லை சேர்ந்து தள்ளாறுமசடை சொல்லிருந்தேன் சொல்லுவேன் இங்கிலீஷில் சொல்லிடுவேன் மிஸ்டர் விஜய் கேம் இ ஸ்டார்ட்டட் ஸ்பீக்கிங் வித்தின் ஃபோர் ஃபோர் த்ரீ ஃபோர் மினிட்ஸ் பீப்பிள் ஸ்டார்ட்டட் கெட்டிங் பெயிண்டிங் தே ஸ்டார்டட் பெயிண்டிங் நியர்பை மோஷன் பஸ்ட் கமோஷன் ஸ்டார்டெட் ஆம்புலன்ஸ் கேம் ஆல்சோ கிரியேட் அவங்க கேட்கறது இது எவ்வளவு நேரம் நடந்துச்சு நீங்க டிச்சல உளுந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எவ்வளவு ஒன் ஹவர் இருக்கும் ஒன் ஹவர் போச்சு அது எல்லாரும் மயக்கம் போட்டு உளுந்து ஆம்புலன்ஸ் போறதுமே ஒன் ஹவர் இதுல கிளியர் ஆவறதுக்கு ஒன் ஹவர் ஆச்சு ஹோல் திங் டு கெட் கிளியர் ஆஃப்டர் தி கமோஷன் ஸ்டார்டட் டுக் ஒன் ஹவர் விஜய் குமார் எப்ப போனாரா அவங்க நாலு நிமிஷத்துல இங்க வந்து கலவர ஆகுது அப்படி தெரிஞ்ச உடனே மயக்கம் போட்டாங்க அவங்களுக்கு தண்ணி குடுக்கணும் பாட்டில ஒரு 10 பாட்டில் தூக்கி வீசுனாங்க அது அவங்க தண்ணி எடுக்கிறதுக்குள்ளவே அடுத்த நிமிஷம் அவர் கிளம்பிட்டாராம் அது வரையமே இல்ல அவங்க ஒரு 2 செகண்ட் கூட ஆகல கரண்ட் கட் ஆனானே அவங்க மூவ் ஆயிட்டாங்க உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு வெளியாட்கள் வந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கா சார் கண்டிப்பா இருக்கு சார் வெளியாட்கள் வந்தா நம்ம நார்மலா ஆளுங்க இப்ப நம்ம இவ்ளோ பேர் இருக்கோம் எல்லாம் நார்மலா தான் இருப்போம் மேடம் ஆனா அவங்க நார்மலா இல்ல அப்படிங்கறது நல்லாவே தெரியும் நல்லா தாடி வச்சி ஃபேஸ் ஒரு மாதிரி வச்சி அப்படியே ஒரு நார்மலா இருக்கணும்ல அவங்க எல்லாம் நார்மலா இல்ல மேடம் இல்ல ஓடுنا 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 வாட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஷீ சேயிங் ஷீ ஃபெல்ட் லாட் ஆஃப் பீப்பிள் ஹூ டோன்ட் பிலாங் ஹியர் ஷீ சோ லாட் ஆஃப் பீப்பிள் வேர் இன் தி கிரவுட்